ஆஸ்பத்திரி வேண்டும் என்று உணர்ந்த டாக்டர் ஐடா பல நாடுகளில் இந்தியாவின் அவலத்தை சொல்லி பிச்சை எடுக்காத குறையாக நிதி உதவி கேட்கிறார். ஓரளவு நிதியும் சேர்கிறது. இனி ஒரு கர்ப்பிணியை கூட சாக விடமாட்டேன் என்ற உறுதியோட ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆண்டு ஜனவரி மாதம் தமிழகத்தில் மீண்டும் கால் பதிக்கிறார் ஐடா. ஆஸ்பத்திரி கட்டும் பணியை ஆரம்பிக்கிறார். படாத பாடுபட்டு இறுதியில் நாற்பது படுக்கை வசதியுடன் அந்த மருத்துவமனை ஒரு வழியாய் கட்டி முடிக்கப்பட்டு விட்டது. பெண்ணுரிமை என்ற பேச்சுக்கே இடமில்லாத நேரத்தில் பெண்களுக்காகவே ஒரு மருத்துவமனையை கட்டி முடித்தார் இளம்பெண் ஐடா. அதுதான் ஆசியாவிலேயே தனி பெருமை வாய்ந்தது. நூற்றாண்டையும் கடந்து இன்றும் பிரம்மாண்டமாய் நிற்கும் வேலூர் சிஎம்சி ஆஸ்பத்திரி. ஐடாவின் பணி இத்துடன் முடியவில்லை. அந்த பகுதியில் உள்ள ஒவ்வொரு வீட்டு கதவையும் தட்டி உங்கள் வீட்டு இளம் பெண் பிள்ளைகளை படிக்க அனுப்புங்கள் என்று கெஞ்சி கூத்தாடினார். இறுதியில் ஐந்து இளம் பெண்களை மட்டுமே அவரால் திரட்ட முடிந்தது. அவர்களுக்கு மருத்துவ பயிற்சி தந்து முறைப்படி தேர்வு எழுதி தேர்ச்சியும் பெற வைத்தார் ஐடா. இவர்கள்தான் நம் தமிழகத்தின் முதல் ஐந்து நர்ஸ்கள். நம்முடைய பெண்கள் மருத்துவம் படிக்க விதை போட்டதே இந்த ஐடாதான் என்பதை எத்தனை பேர் நன்றியுடன் இன்று நினைத்து பார்க்கிறார்களோ தெரியவில்லை. ஆனால் யார் இந்த பெண்? இவர் ஏன் நமக்காக அழுதார்? இவர் ஏன் நமக்காக உருகினார்? இவர் ஏன் நமக்காகவே கடைசி வரை வாழ்ந்தார்? எங்கேயோ பிறந்து எங்கேயோ வளர்ந்து நம் தமிழ்நாட்டுக்காக தன் வாழ்க்கையையே மொத்தமாக அர்ப்பணித்த ஐடா அன்னை தெரசாவுக்கே வழிகாட்டி என்று சொன்னால் உங்களால் நம்ப முடிகிறதா? ஆனால் ஒரு பெண் தனி ஆளாக நின்று ஏற்றிய மெழுகுவர்த்தி இன்று பிரகாசமாக உலகத் தரத்தோடு வேலூரில் இன்னமும் ஒளிர்ந்து கொண்டிருக்கிறது. லட்சக்கணக்கான மக்களுக்கு உதவியாக இருந்து கொண்டும் இருக்கிறது. இந்த மாதிரி கதைகளை கேட்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.